விநாயகர் புராணம் முதலாவது உபாசனக் காண்டம் 5. பிருகு முனிவரின் ஆசிரமத்தில். வழக்கமாக தண்ணீர் எடுத்து கொண்டு வரும் நேரத்தை விட தன் மகன் சிவணன் அன்று நெடுநேரம் தாமதித்து வந்ததைக் கண்டதும் பிருகு முனிவர் அவனைக் கனிவுடன் நோக்கி, மகனே, நீ இன்று இவ்வளவு நேரம் கழித்து வருவதற்கு காரணம் என்ன? உன் முகம் ஏதோ கவலையால் வாடியிருக்கிறதே. சென்ற இடத்தில் என்ன நடந்தது என்று கேட்டார். தடாகக்கரையில் சோலை நிழலில் தான் கண்ட காட்சியையும் ரதிதேவி போன்ற பேரழகியான சுதன்மையிடம் கேட்டறிந்த விஷயங்களையும் அத்தம்பதிகளின் துயர வரலாற்றையும் சிவணன் தன் தந்தையிடம் விவரித்துக் கூறினான். பாவம் அந்த அம்மா தன் கண்களில் நீர் வெள்ளம் பெருகி உடம்பெல்லாம் வியர்த்து கொட்ட பலவாறாகவும் புலம்பியழுதாள். அரண்மனையில் அறுசுவையுணவு உண்டு ருசிப்பவருக்கு ஆரண்யத்தில் காய் கிழங்குகளை பொறுக்கித் தின்னும் நிலைமை நேரிட்டதே. பள்ளியறையில் தென்றல் வீசும் நிலா வெளிச்சத்தில் பன் மலர்கள் தூவி பன்னீர் தெளித்த பரிமளப் பஞ்சனைக் கட்டிலில் படுத்து துயின்றாலும் உடலை ஏதேனும் சிறிதும் உறுத்துமேயானால் வேறு படுக்கைகளில் மாறி மாறிப் படுக்கும் பார்வேந்தர் பாழுங்காட்டில் மண் தரையில் படுக்க நேரிட்டதே. குங்குமம், கஸ்தூரி, புனுகு, ஜவ்வாது பூசி நறுமண மலர் மாலைகள் சூடி தேவேந்திரனும் ஏற்கும்படி ராஜபோகங்களை அனுபவித்த என் நாயகனின் உடல் பொல்லாப் பெருநோய்க்கு இலக்காகி நலிவுறும்படி நேரிட்டதே என்றும் அந்த பேரழகி பெரிதும் துக்கப்பட்டாள். அதையெல்லாம் கேட்டதால் தான் என் முகம் வாடியிருக்கிறது என்றான் சிவணன். பிருகு முனிவர் உள்ளம் உருகி கருணையோடு, மகனே, அவர்கள் இருக்கும் இடத்திற்கு இப்போதே நீ போய் அவர்களை இங்கே நம் ஆசிரமத்திற்கு அழைத்து கொண்டு வா என்றார். உடனே சிவணன் விரைந்து சென்று ராஜ தம்பதிகளைச் சந்தித்து, என் தந்தை கருணை கொண்டு உங்களை அழைத்து வரச் சொன்னார் என்று ஆனந்தத்தோடு கூவினான். அப்போதே வியாதி நீங்கிவிட்டது போன்ற பிரம்மையுடன் அரசன் சோமகாந்தனும் அரசி சுதன்மையும் அமைச்சர்கள் இருவரும் மனம் பூரித்து உற்சாகத்துடன் சிவனை பின் தொடர்ந்து நடந்து பிருகு முனிவரின் ஆசிரமத்தை அடைந்தார்கள். அந்த ஆசிரமத்தைச் சுற்றிலும் காட்டு மிருகங்கள் உட்பட சகல ஜீவராசிகளும் ஒன்றுக்கொன்று பகைமையில்லாமல் அன்புடன் உறவாடிக் கொண்டிருந்தன. மான் குட்டிகளுக்கு புலி தன் பாலை ஊட்டியது. சிங்கத்தின் பிடரி மயிரை யானை தன் துதிக்கையால் கோதி சிக்கெடுத்தது. பாம்புகளுக்கு மயில்கள் இரை தேடித் தந்தன. அது மட்டுமல்ல, மாரிக்காலம், வசந்த காலம் முதலான ஆறு ருதுக்களும் கால வேற்றுமையின்றி சமமாகவும் ஒரே நிலையாகவும் விளங்கின. மரங்களும் செடி கொடிகளும் எப்போதும் துளிர்த்தும் பூத்தும் காய்ந்தும் பழுத்தும் குலுங்கின. எண்ணிறந்த முனி புங்கவர்கள் பிரம்மதேவனுக்குச் சமமான வேதமோதியபடியே சூழ்ந்திருக்க, அவர்களிடையே புலித்தோல் ஆசனத்தில் பிருகுமாமுனிவர் வீற்றிருந்தார். இவற்றையெல்லாம் கண்டு வியந்த அரச தம்பதிகளும் அமைச்சர் இருவரும் தத்தம் பெயர்களைச் சொல்லி பிருகு முனிவரின் திருவடிகளில் விழுந்து பலமுறை வணங்கி எழுந்து தலைமீது இரு கைகளையும் கூப்பி அஞ்சலி செய்தார்கள். பிறகு முனிவர் அவர்களின் தக்க ஆசீர்வாதங்களை செய்து கருணை விழிகளால் சோமகாந்த மன்னனை ஏறிட்டு நோக்கினார். உடனே சோமகாந்தன் அளவு கடந்த அன்பு பெருக்கோடு அவரை மீண்டும் பணித்தெழுந்தான். அவன் கண்களில் இருந்து ஆனந்த பெருக்கினால் நீர் சொரிய, உடம்பெங்கும் மயிர்கால்கள் குத்திட்டு நிற்க, நெற்றுயிர்ப்புற்று வியர்த்து அனலில் பட்ட வெண்ணெய் போல் உருகினான். சுவாமி, நான் பூர்வ ஜென்மத்தில் செய்த தீவினைகளின் பயனாக இந்த பிறவியில் இத்தகைய பொல்லாத நோய்க்கு ஆளானேன் என்றுதான் இதுவரையிலும் நினைத்திருந்தேன். ஆனால் இப்போது யோசிக்கும்போது நான் செய்ததெல்லாம் நல்வினை என்றே தோன்றுகிறது. ஏனெனில் தங்களுடைய திவ்யமான திருவடித் தாமரைகளை வணங்கப் பெறுவதற்காகவே எனக்கு இந்த வியாதி வந்திருக்கிறது என்று தோன்றுகிறது. மேலும் தங்களுக்கு கருணைமயமான தரிசனம் இன்றைய தினம் கிடைக்கப் பெற்றதனால் என்னுடைய இம்மை, மறுமை, உம்மை என்னும் முப்பிறவிகளும் பரிபூரண பரிசுத்தம் அடைந்து விட்டன. நான் செய்த தவங்களுக்கெல்லாம் பலனளித்து விட்டது. என் கல்வியும் குலமும் அடையத்தக்க பயன்களையெல்லாம் அடைந்து விட்டன. கற்பக விருட்சத்தை நெருங்கியவர்களுக்கு என்ன குறை இருக்க முடியும்? அதுபோல தங்களுடைய திருவடிகளில் சரணடைந்தவர்களுக்கு இனியொரு குறையும் இருக்க முடியுமோ? என் உடம்பின் பீடித்து தொல்லை தரும் இந்த பொல்லா கரும வியாதி தொலைவதற்காக நான் எத்தனையோ மருந்துகளும் மந்திரங்களும் தான தர்மங்களும் கையாண்டு பார்த்தேன். ஆனால் வியாதியும் வேதனையும் தான் விருத்தியானதே தவிர அவை தீரவில்லை. இனி தங்கள் கருணை நோக்கு ஒன்றினால் மட்டுமே அவை தீரும் என்பது எனக்கு புரிந்துவிட்டது. இயற்கையின் பகைமையுள்ள மிருகங்களும் தங்களுடைய கருணைமயமான ஆசிரமத்தை அடுத்துள்ள விசேஷத்தால் பகையின்றி அன்போடு கலந்து உறவாடுவதைக் கண்டேன். ஆகவே தங்களை அடுத்துள்ள எனக்கும் என்னை துன்புறுத்தும் பொல்லாத வியாதி நீங்கிவிடும் என்பதில் இனியும் ஐயமே இல்லை என்றான் சோமகாந்த மன்னன் பக்தி பரவசத்தோடு.
பிருகு முனிவர் மீண்டும் அவனை கருணையோடு பார்த்து சிறிது நேரம் தியானத்தில் ஆழ்ந்தார். அவர் தனது ஞான திருஷ்டியால் அரசன் அந்த வியாதியை அடைந்த காரணத்தை தெரிந்து கொண்டு, ராஜனே, தூய்மை திருவடிவமான ஆண்டவரின் திருவருளால் உன் எண்ணம் நிறைவேறப் போகிறது. இனி உன் கவலையை நீக்கிவிட்டு வழிப்பயணத்தின் களைப்பு ஆறும்படி ஓய்வெடுத்துக்கொள் என்று கூறினார். அவருடைய குறிப்பை சீடர்கள் உணர்ந்து கொண்டு சோமகாந்தன் குழுவினரை உள்ளே அழைத்துச் சென்று நறுமண தைலங்கள் கொண்டு அவர்களை நீராடச் செய்து அறுசுவைகளோடு 4 வகை உண்டிகளும் கொடுத்து உபசரித்தார்கள். அரசன் முதலானோர் அளவற்ற மகிழ்ச்சியடைந்து மீண்டும் மீண்டும் பலவாறாகவும் பிருகு முனிவரை போற்றி துதித்துவிட்டு அன்றிரவு ஆனந்தமாக படுத்துறங்கினார்கள்.
விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நமக.